நிறைய வெற்றிகரமான திரைப்படங்கள்ல வந்த டயலாக்லாம் இப்ப எடுத்து பார்க்கும்போது ரொம்ப அது கிரிஞ்சா இருக்கு. கிரிஞ்சுங்கிற வார்த்தை இப்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. பெண்கள் குறித்து, பெண்கள் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு நிறைய வசனங்கள் திரைப்படங்கள்ல இடம்பெறது உண்டு. அது தொன்று தொட்டு நடக்கிற ஒரு விஷயம். குறிப்பா அந்த நாட்டாமைன்ற படத்துல ஒரு டயலாக் அது.
நானும் இந்த வீட்டுக்கு விளக்கேத்த வந்தவ தான் அப்படின்னு ஒரு கேரக்டர் சொல்லும்போது, இன்னொரு கேரக்டர் வந்து எண்ணெயை ஊத்தி திரிய போட்டு தீய வச்சுட்டா அது விளக்கேத்துறது இல்ல. நாம வாக்கப்பட்டு வந்த குடும்பத்தோட மரியாதையும் பாரம்பரியத்தோட விளக்கத்தையும் ஏத்து நடக்கிறவ தான் விளக்கேத்த வந்தவ அப்படின்னு அந்த டைலாக். இன்னொரு டைலாக் வந்து, பாதம் பார்த்து நடந்த பொண்ணுங்க தான் பாதம் மாறாம போயிருக்காங்க. உன்ன மாதிரி வானம் பார்த்து நடந்தவங்க வழி தெரியாம போயிருக்காங்க.
அப்படிங்கிற மாதிரியான வசனங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க அந்த வசனத்தை?
இல்லை, இந்த வசனத்தெல்லாம் ஒரு ஆண் தான் எழுதியிருப்பாங்க.
ஆமா, ஆமா.
இதுதான் பிரச்சனை. பெண் சார்பாக ஆண் எழுதும்போது இன்னும் அந்த பெண்ணை அடிமைப்படுத்துகிற மாதிரி அவங்க டைலாக் எல்லாம் எழுதிட்டு குடும்ப குத்து விளக்கு மாதிரி ஒரு பொம்பளை வச்சு அதை பேச வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பெண்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் கன்ஃபியூஷனாக இருக்குது. இது சொல்கிறது வந்து ஒரு பெண்ணுன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி அது எழுதுனது ஒரு ஆண், அது காசு கொடுத்தது ஒரு ஆண், அதை ப்ரொடியூஸ் பண்ணது ஒரு ஆண், அந்த மொத்த இண்டஸ்ட்ரியும் கண்ட கண்ட்ரோல் பண்ணுறது ஆண்கள்ன்றப்போ இது ஆண்கள் சார்பாக ஒரு பெண்ணால் சொல்லப்பட்ட பொண்ணுக்கு புகட்டி இது சொல்லுமான்னா அவங்க சொல்லிடுறாங்க. காசு கொடுத்து சொல்ல சொன்னால் சொல்லிடுவாங்க அவங்க.
ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படின்றத ஒரு ஆண் பேசுறாரு.
பெண் இப்படிலாம் பெண் இப்படிலாம் ஆண் பேசும்போதே நம்ம ஒருத்தர் எம்ஜிஆர் பேசும்போதோ இல்லை நம்ம முன்ன முன்ன இருந்த விஜய் இருக்கார்ல, முன்ன விஜய் வந்து பெண் எப்படி தெரியுமா இருக்கணும்னு சொன்னப்போ now is improve after பிகில்ல அவர் கொஞ்சம் அப்டேட் ஆயிட்டாரு. ரஜினிகாந்த் முன்ன இப்படி தானே பேசிட்டு இருப்பார், இப்போ திரும்ப அவரும் அப்டேட் ஆயிட்டாரு. காலாக்கு அப்புறம் கபாலிக்கு அப்புறம் அவர் அப்டேட் ஆயிட்டாரு. ஸோ நிறைய பேர் முன்னாடி இதெல்லாம் பேசியிருக்காங்க. ஈவன் இந்த நீங்கள் சொல்கிற டைலாக் கூட முன்ன சொன்னது இன்னைக்கு அவங்க இதை சொன்னாங்கன்னா அவங்க வீட்டு பெண்களை உதைப்பாங்க அவங்க. என்ன இது இப்படி Cringe டைலாக் செஞ்சு இன்சென்சிபிளான டைலாக் பேசி வச்சுருக்கீங்க, இது என்ன இது, நம்ம வீட்டில் இதாக ஃபாலோ பண்ணுறோம், ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க? சரி,
விளக்கேத்த வந்த ஒரு பொண்ணு அந்த குடும்பத்துல எப்படி நடந்துக்கணும்?
இப்போலாம் விளக்கே ஏற்றுறது இல்லை சார், சுவிட்சு தான் போடுறோம். லைட் எரியுது. இந்த காலத்தில் வந்து சுவிட்சு கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது. அந்த எண்ணெயை ஊற்றி விளக்கு ஏற்றின்னு இருந்தாங்க. இப்போ எண்ணெயை ஊற்றி விளக்கு ஏற்றி வச்சா கொட்டிடும், ஆக்சிடென்ட்ஸ் வரத்துக்கு வெரி ஃபயர் டேஞ்சர் வரத்துக்கான ரொம்ப it's not a good way. Electricity is a better வேன்றதுனால சுவிட்சு போட தான் பெண்கள் இப்போ வராங்க. சுவிட்சு ஆண் போட்டாலும் எரியும், பெண் போட்டாலும் எரியும். அந்த பெண்ணு தான் குனிஞ்சு விளக்கு ஏற்றணுன்ற டைலாக் எல்லாம் வந்து இப்போ இரலவெண்ட்டு. ஆனால் திரும்ப திரும்ப நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு ஆண் வந்து டிராக்டர் ஓட்ட முன்னே ஏர் பிடிச்ச ஆண் வந்து இப்போ ஜேசிபி ஓட்டலாம், ஆண் எவ்வளோ டெவலப் ஆகிட்டான் தெரியுமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு பெண் வந்து அந்த காலத்தில் அகல் விளக்கை ஏற்றி குத்து விளக்கு ஏற்றி இப்போ வந்து ஒரு சாண்டிலியர் விளக்கு ஏற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை நீங்கள் நீங்கள் டெவலப்மெண்ட்டாக பார்க்க திரும்ப அந்த குத்து விளக்கு தான் ஏற்று. ஈவன் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் நடத்துகிற நிகழ்ச்சியில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த விளக்கு ஏற்றுங்க, முதல்ல அந்த விளக்கு ஏன் விளக்கு ஏற்றணும், இவ்வளோ லைட் எரியுது, எதுக்கு விளக்கு வேறு ஏற்றின்னு இருக்கீங்க?
அதாங்க நம்ம ட்ரெடிஷன், அதாங்க நம்ம ட்ரெடிஷன். ஏன் ட்ரெடிஷனை கொஞ்சம் மாற்றுங்களேன்? விளக்கு வரதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்? அப்போ அகல் விளக்கு ஏற்றுனதுலேருந்து அப்புறம் நம்ம இந்த ஐமுக விளக்கு வந்தது. It's departure from tradition தானே. அந்த காலத்தில் குகையில் எப்படி தெரியுமா விளக்கு ஏற்றணும்னு நம்ம சொன்னோம்.
அப்புறம் அந்த அஞ்சு விளக்கு அஞ்சு பேர் ஏத்துவாங்க.
ஆ எதுக்கு இது? சும்மா ஒரு ட்ரெடிஷ்னல் ஒரு சென்டிமெண்ட் அப்படின்ற மாதிரிலாம் திரும்ப திரும்ப பழமையை பெண் ரூபத்தில் தான் நம்ம புகுத்துறோம். அந்த விளக்கு திரி அவங்களே இதை ஒரு பெண் தான் வந்து ஏற்றி தரணும், அந்த கேண்டில் ஒரு பெண் தான் வந்து கொடுக்கணும். அப்போ எல்லாரும் காலில் இருக்கிற செருப்பெல்லாம் கழட்டிட்டு போய் அங்கே நிற்கணும். இதெல்லாம் எதை குறிக்குது?
இல்ல குத்து விளக்கு லைட்டிங் அப்படின்றது தான் ப்ரோக்ராமோட ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூலா இருக்கும்.
ஏன் அப்படி இருக்கு?
ஆ.
ஈவன் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு பெரியார் மண்ணு திராவிட மாடலு லொட்டு லோசுக்குன்னு சொல்லிட்டு இவங்களும் ஏன் விளக்கு ஏற்றுறாங்க? அவ்வளோ ஆயிரம் விளக்கு எரியிற இடத்துல நீங்கள் இந்த விளக்கு ஏற்றுறதுனால என்ன வருது? கடவுள்
இல்ல அது அதையே நீங்க ஒரு கார்னர் பண்றீங்க. பொதுவா எல்லா அரசுன்னு மட்டும் இல்ல, எல்லா கட்சிகளையும் எல்லா நிகழ்வு ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ்ல, காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ்ல.
எல்லா கட்சிகளிலும் எல்லாருமே இந்த மாதிரி பிற்போக்கான. ஸோ ஏன் இது ஒரு பழைய ரெலிக்கு அந்த காலத்தில் ஏதோ டைமில் பண்ணது இன்னும் பிடிச்சி ஏன் தொங்கின்னு இருக்கீங்க? வேற மாதிரி லைட் ஏற்றி லைட்டை ஏற்றாம வேற ஏதாவது புதுசாக அதை கண்டுபிடிங்க. முதல் முதல்ல அந்த விளக்கு
இல்ல அது ஒரு மங்களகரமான அப்படின்லாம்
வை வை விளக்கேற்றுறதுல என்ன மங்களம் இருக்கு? ஸோ இந்த மாதிரி நம்ம யோசிக்காத வரைக்கும் இதை யார் தலையில கட்டணும்னா, ஒரு ஆண் வந்து மங்களகரமாக ஒன்று செய்தார், நம்ம பெண் தான் வந்து மங்களகரமாக செய்யணும்.
இப்ப வர இப்ப மருமகள் யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா இந்த பொண்ணு தான் விளக்கேத்த வந்தவன் சொல்றாங்க.
அந்த பொண்ணு அந்த பொண்ணு தான் அந்த வீட்டை வாழ வைக்க போறவ. எப்படி அந்த வீட்டை வாழ வைக்க போறான்னா, அந்த வீட்டில் இருக்கிற சந்ததியை இந்த பெண் பெற்றுத்தர போகிறாள்.
ம்.
இந்த பெண் தான் அந்த அந்த குலத்தை வளர்க்க போறா.
ம்.
அந்த பொண்ணுக்கு அவ்வளோ ஒரு கிரெடிட் இருக்குது. அதை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி அந்த பொண்ணுக்கு உனக்கு இவ்வளோ பெரிய பொசிஷன்மா அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த காலத்துலேருந்து ஏதாவது ஒரு ட்ரெடிஷனை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் அதை அப்டேட் பண்ணிக்கலாம்.
ம்.
நம்ம அப்டேட் பண்ணாமல் பழையசே வச்சுக்கிட்டு இந்தாங்க இதாங்க இதாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறது வந்து நம்ம ஒரிஜினலாக யோசிக்கவே இல்லைன்றதை தான் குறிக்குது. பெண் அந்த வீட்டுக்கு வாழ வரும்போது she is the the queen in training. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க குவீன் ஆகிட போகிறாங்க. ஸோ குவீன்னா இப்படி இருக்கணுமா, இது எல்லாத்தையும் கடகடன்னு முடிவு பண்ணாதான், நிதானமாக முடிவு பண்ணு, பார்த்து டிப்ளமேட்டிக்காக பேசி எல்லாரும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணு, இப் அதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஆனால் நீ இப்படி பண்ணணும், நீ அப்படி பண்ணணும், பொண்ணு ஆண் அடிக்கக்கூடாது, குனிஞ்ச தலை நிமிரம், சத்தம் போட்டு சிரிக்கக்கூடாது, சத்தமாக பேசக்கூடாது, ஆம்பளை பின்னாடி ஒளிஞ்சு, எந்த பொண்ணும் இதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
குனிஞ்சு குனிஞ்சு தலை நிமிரக்கூடாது.
இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில ஆணுக்கு பெண் சமம்னு நம்ம சோஷியலாக எஸ்டாப்ளிஷ் பண்ணி, பயாலாஜிக்கலாக அது என்றைக்குமே நடக்காது. பட் சோஷியலி லீகலி we are ஈக்குவல்ஸ்ன்றப்போ
இல்ல அது எப்படி அதுலயே ஒரு வசனம் வருது, ஆணுக்கு பெண் சமம்னு வேணா இருக்கலாம்.
ம்
ஒரு ஆண் ஆயிரம் பொம்பளை கிட்ட போயிட்டா அவனுக்கு என்ன பேரு? ஒரு ஆம்பளை தான். ஆனா ஒரு பெண் ஆயிரம் ஆம்பளை கிட்ட போயிட்டா அவளுக்கு என்ன பேரு?
ம்
அவ பெண்ணா இருக்க முடியுமா?
ஈவன் now இப்பயும் ஆயிரம் பெண்களோட ஒரு ஆண் போனார்னா அவருக்கு பேர் இருக்குது தமிழ்ல.
அந்த பேர் வாங்கின ஆணை சமுதாயம் மதிப்பதில்லை. இந்த பணம் அந்த காலத்தில் வேணால் அவர் பெரிய ஜித்தன்னு உலகத்தில் சொல்லியிருப்பாங்களே தவிர, இன்னைக்கு வந்து ஆயிரம் பெண்களோட ஒரு ஆண் போயிட்டு இருந்தால் அந்த ஆணை வந்து துச்சமாக தான் மதிக்கிறாங்க. It has no value. அப்போ இன்னைக்கு ஆணுக்கும் அது பொருந்தது. ஒழுக்கம்னா ஒழுக்கம்தான், அது ஆணுக்கும் போதும் பெண்ணுக்கும் போதுன்றது எப்போலேருந்தோ நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பட் இப்போ அது நிச்சயத்தில் வந்துருச்சு. It's now the universal truth. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் பெண்ணும் அவங்களோட களவியல் சுதந்திரத்தை பயன்படுத்தலாம். அது பண்ணாமல் இருக்கிறது பெண்ணுக்கு கௌரவம். ஆணும் களவியல் சுதந்திரத்தை பயன்படுத்தலாம், அது பண்ணாமல் இருக்கிறது அந்த ஆணுக்கு மரியாதை. ரெண்டு பேருக்கும் சமமான விதிகளுக்கு நம்ம வந்துட்டோம். அப்போ இன்னும் இந்த Cringe டைலாக் எல்லாம் பேசிட்டு பொம்பளை மட்டும் டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்கணும், பொம்பளை மட்டும் சபார்டினேட்டாக நடந்துக்கணும், பொம்பளை மட்டும் தன்னை விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது it's not okay. இந்த சபார்டினேஷன் எப்போ வரும்னா சார், இப்போ ஏன் தெரியுமா பக்தர்களை இந்த ஆத்திகவாதிகளுக்கு நாத்திகவாதிகளை ஏன் பிடிப்பதில்லை? எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், பிலீவர் நான் பிலீவர் அப்படின்னு ஒரு டிஃப்ரென்ஸ் வச்சுருப்பாங்க. பிலீவருக்கு நான் பிலீவர் மேலே செம்ம கோவம் வரும். அவங்களாம் நான் பிலீவர்ஸ், அவங்கள தான் பனிஷ் பண்ணணுன்ற ஆட்டிடியூட் அவங்களுக்கு இருக்கும். அது முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், ஹிந்துவாக இருக்கட்டும், ஜெயினாக இருக்கட்டும், புத்திஸ்டாக இருக்கட்டும், பிலீவர் நான் பிலீவர்னு அவங்களுக்குள்ளே ஒரு கிளாசிஃபிகேஷன் வச்சுருக்காங்க. ஏன் நான் பிலீவரை பார்த்து உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது? நான் பிலீவர் எப்படி இருந்தாலும் சொர்க்கத்துக்கு போக போகிறதில்ல, அவன் சாவட்டும்னு நீங்கள் விட்டுறலாம்ல, ஏன் அவரை பார்த்து உங்களுக்கு கோவம் வருது? ஏன்னா அந்த non believer does not believe. அவருக்கு பயம் இல்லை, அவர் ஒபீடியண்ட்டாக இல்லை, கீழ்படியில். கீழ்படியிலன்னா உங்களுக்கு ஏன் உங்களுக்கு கோவம் வருது? இந்த கீழ்ப்படியாதவங்க கேள்வி கேட்பாங்க, கீழ்ப்படியாதவங்க மாற்றத்தை கொண்டு வந்துடுவாங்க. மாற்றத்தை கொண்டு வந்தால் நம்ம நம்ம பாச்சா பழிக்காது. இவ்வளோ நாள் நம்ம போங்க அடிச்சிருந்தது யாரை கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ என் பாச்சா பழிக்கணும், நான் அடித்த போங்க யாருக்கும் தெரியக்கூடாதுன்னா நீ மரியாதை கீழ்ப்படி அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்ப கடவுள் இல்லன்னு சொல்றதுனால எங்க சென்டிமெண்ட்ஸ் ஹர்ட் பண்ணிட்டாரு.
அது பிரச்சனை இல்லை சார்.
ஆ.
ஒரிஜினலி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அதோட ரெக்கார்ட் எடுத்து பார்த்தேன். ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்டுன்ற வார்த்தையை முதல் முதல்ல இந்தியாவில் கோர்ட்டில் யூஸ் பண்ணது இஸ்லாமியர்கள். இது எங்கள் ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு போய் அங்கே ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. அது எப்படி அவங்களுக்கே ஆப்படிக்குது பாருங்களேன். இப்போ ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்டுன்ற வார்த்தையை அதிகமாக யூஸ் பண்ணுறது இந்துக்கள் யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு என்ன ரிலீஜியஸ் சென்டிமெண்ட் டேமேஜ் ஆயிடுச்சு? பிளாஸ்பமின்னு ஒரு சட்டம் வந்து ஹிந்து மதத்தில் கிடையாது. நான் என் கடவுளை நிந்திக்கலாம், மதம் எனக்கு எனக்கு உரிமை தருது, அதுக்கு பேரே நிந்தா ஸ்துதி. நான் திட்டி திட்டி சாமி மேலே ஒரு அகவல் பாடலாம். நிறைய பெண்கள் கோயிலில் போய் சாமியை திட்டிட்டு வருவாங்க. நான் போய் திட்டிட்டு வரேன் சாமின்னு சொல்லிட்டு போகிற பெண்கள் இருக்காங்க. ஏன்னா ஹிந்து மதத்தில் அப்படி ஒரு உரிமை இருக்குது. ஏன் சாமி நான் பிடிச்சி வச்சா பிள்ளையாரு நான் திட்டுவேன் அப்படின்றது அவங்களுக்கு இருக்கிற உரிமை. இஸ்லாமியர்களுக்கு கிடையாது அது. நான் போய் சாமியெல்லாம் திட்ட முடியாது, அப்போ ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்டு அவங்க யூஸ் பண்ணி இவங்க எதுக்கு அதை அப்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க?
ம்.
மொத்தமாக இப்போ எல்லாரும் யாரும் சொல்கிறாங்க? இப்போ நான் ஏதாவது மதத்தை பற்றி சொன்னேன்னா என்னோட ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்டை நீங்கள் புண்படுத்துனீங்க. உண்மையே ஹிந்துவாக இருந்தால் உங்களுக்கு ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்டை புண்படுத்தவே முடியாது.
நீங்கள் ஏன் கிறிஸ்டியன்ஸுக்கு பொருந்துற, இஸ்லாமியர்களுக்கு பொருந்துற சென்டிமெண்ட்டை கொண்டாந்து நீங்கள் ஏன் யூஸ் பண்ணிக்கிறீங்க? நீங்கள் என்ன பார்ஷலி பாதி இஸ்லாமியரா? இல்லை இல்லை, அப்படி சில விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த கீழ்ப
இல்ல, இப்ப அது சாமானியர்களுக்கு புரியாதுல்ல. நம்பிக்கை இருக்கிற எளிய மனிதர்களுக்கு அதெல்லாம் புரியாதுல்ல.
இப்போ
என்னுடைய கடவுள வந்து அவர் பேசிட்டாரு.
அப்படி இல்லை சார், அவங்களே அவங்க சாமியை திட்டுவாங்க சம்டைம்ஸ். இந்துவாக இருக்கும் பட்சத்தில் ஒரு மொ ஒரு இந்து வாழ்நாள் ஃபுல்லாக எல்லா நாளும் சாமியை போட்டுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. சம்டைம் உனக்கு எத்தனை நாள் நான் அப்படி பண்ணேன்னு ஒருமையில் பேசுவாங்க. ஹிந்து கடவுள், அதுவும் தமிழில் நீங்கள் பாருங்களேன், எல்லாமே ஒருமையில் சிவா தான் சொல், சிவர் இல்லை சிவா, சிவன், முருகன், முருகர் ப்ளூரல்ல சொல்ல மாட்டாங்க.
சிவன்.
முருகன், முருகன் கோயிலுக்கு போனேன், கரெக்ட். சாமியெல்லாம் பேர் சொல்லி தான் மாரியம்மன் கோயில், மாரியம்மன் அவர்கள் கோயிலுக்கு சென்றேன்னு சொல்ல மாட்டாங்க. அருள்மிகு மாரியம்மன் கோயிலுக்கு சென்றேன், மாரியாத்தா கோயிலுக்கு போனேன், என்னோட ஆளு, எனக்கு சொந்தக்காரங்கன்ற ஆட்டிடியூட் இருக்குல்ல.
மாரி ஆத்தான்னு தான் சொல்லணும்.
அப்போ பொருந்தாத சில விதிகளை ஏன் கொண்டு வந்து பொருத்துறீங்க? ஈவன் தமிழில் ஒரு லெட்டர் எழுதணும்னு வச்சுக்கோங்க சார், தங்கள் கீழ்ப்படிந்த அப்படின்னு வரும். Yours truthfully, yours sincerely, yours respectfully. இவங்க டிரான்ஸ்லேட் பண்ணும்போது கீழ்ப்படிந்தேன்னு டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. கீழ்ப்படிதல்ன்றது ஒரு நல்ல போக்கே கிடையாது, அடிமைகளை உருவாக்குற ஒரு போக்கு. அடிமை மேனுஃபேக்சரிங் யூனிட்ல கீழ்ப்படிஞ்சுனே இருக்கலாம்.
இல்ல, அது கொஞ்சம் மாடிஃபை ஆயிருச்சுல்ல. இப்ப தங்களுக்கு உண்மை உள்ள அப்படின்னு தானே.
எதுக்கு உண்மை இல்லை, எதுக்கு உண்மையாக இருக்கணும்? தன்முக விசுவாசம் இல்லை, அப்புறம் தாழ்மையுடன். எதுக்கு தாழ்மையுடன் கேட்கணும்? உரிமையுடனே கேட்கலாமே.
இந்த பாஸ் கிட்ட கேட்கும்போது அப்படித்தானே கேட்கணும்.
எதுக்கு தாழ்ந்து கேட்கணும்? எனக்கு உரிமை இருக்கு. இப்போ இன்டர்நேஷ்னலி எப்படி கேட்குறாங்க? Yours respectfully, yours truly, hi, I am going and leave, bye அப்படின்னு தானே அவங்க லெட்டர். இன்னும் நம்ம ஏன் அடிமை மாதிரி லெட்டர் எழுதிட்டு இருக்கோம்? அதுவும் தமிழில் லெட்டர் எழுதுறது இன்னும் அடிமை மாதிரி தான். அன்புள்ள ஐயா அவர்களுக்கு தங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கூட தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன், தாழ்மையுடன் சொல். ஏன் தாழ்மையுடன்? ஏன்னா நம்ம கல்ச்சர் வந்து திரும்ப திரும்ப அந்த சபார்டினேஷன், அந்த ஸ்லேவரியை திரும்ப திரும்ப நமக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குது. இந்த கிரிஞ்சு டைலாகும் அதை தான் சொல்லுது, நீ வந்து கீழ்ப்படிந்தவள், நீ இரண்டாம் பட்சம், அதை நீ தெரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, இயற்கையில் நாங்கள் தான் முதல் பட்சம்.
இப்ப அதுல ரெண்டு கேரக்டர்ஸ் இருக்கு. ஒண்ணு குஷ்பு, ஒண்ணு மீனா. ஒண்ணு எதிர்த்து பேசுறது, இன்னொன்னு நீ தாழ்ந்து தான் போகணும்னு சொல்றது. அப்ப எந்த கேரக்டர் சரி?
நம்ம பேலன்ஸ்டாக தான் சார் இருக்கணும். நம்ம வந்து ஆண் பெண்ணுன்றது முக்கியம் இல்லை. நம்ம என்ன ரோல் ப்ளே பண்ணுறோமோ அந்த ரோலுக்கு பொருந்தி இருக்கணும். ஒரு பெண், ஆண் இல்லாத வீட்டில் ஒரு பெண் இருக்கிறாங்கன்னா அவங்க ஆணோட ரோலையும் சேர்த்து தான் செய்வாங்க. அம்மா ஆஃபீஸ் போயிட்டாங்க, அப்பா தான் குழந்தைய பார்த்துக்கிறாரு, அம்மாவோட ரோலையும் சேர்த்து தான் செய்வார். அப்போ நம்ம ப்ளே பண்ணுற ரோல் தான் முக்கியமே தவிர நம்ம ஒரிஜினல் ஜெண்டர் வந்து அந்த இடத்துல பொருந்து, அதை பற்றி நம்ம யோசிக்கவே வேண்டியதில்லை. அது இரலவெண்ட்.
யாரா இருந்தாலும் அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி.
அந்தந்த கதாபாத்திரம் அந்த ரோலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கிறோம்.
அ.